நாத்திகம்னா என்ன? ஆத்திகம்னா என்ன? அத்வைதம்னா என்ன? துவைதம்னா என்ன? இந்த கேள்விக்கு என்ன பதில்னா, நாயகன் படத்தில் வர கமலஹாசன் சொல்கிறது தான் பதில். முதல்ல சாப்பிட்ரும், மனது மனசு பாரமாக இருக்கும். தப்பிச்சிருச்சுன்னா ஐ அப்படின்னு சொல்கிறோமா இல்லையா? அதை ஒழுங்கு பண்ணுறக்காக இதுதான் வாழ்க்கை, இது இப்படி தான் இருக்கணும், இப்படி இருக்கக்கூடாது, இந்த மூணையும் ஒழிச்சு கட்டி ஜீரோ, ஒன்றுமே இல்லை அப்படின்னு கொண்டு வர்றதுக்கு பேர் தான். அதாவது புரிஞ்சுக்கங்க, இந்த உலகத்தில் வாழும் எல்லா மனிதர்களுக்கும் ஆன்மீகம் தெரிஞ்சிருக்கணும். ஆன்மீகம்னா என்னன்னு தெரிஞ்சிருக்கணும். வாழ்க வையகம். நண்பர்களே, ஆன்மீகம் spiritual அப்படிங்கிற தலைப்பில் ஆன்லைன் வகுப்பு, விருப்பத்தொகை வகுப்பு ஏற்பாடு செய்திருக்கிறேன். யாருக்கெல்லாம் இந்த ஆன்மீகம் சம்பந்தமாக சிந்தனை செய்ய வேண்டும் என்ற எண்ணம் இருக்கிறதோ வாருங்கள், இந்த வகுப்பில் கலந்து கொள்ளுங்கள். ஆன்லைன் வகுப்பு ஆன்மீகம் என்ற தலைப்பில் விருப்பத்தொகை வகுப்பு. இந்த வகுப்பில் நாம் என்னென்னமெல்லாம் விஷயமெல்லாம் பார்க்க போகிறோம்னா, ஆன்மீகம்னா என்ன, நாத்திகம்னா என்ன, ஆத்திகம்னா என்ன, அத்வைதம்னா என்ன, துவைதம்னா என்ன, இறைவனுடைய பெயர் என்னவா இருக்கும், இறைவனை எப்படி பிரார்த்தனை செய்கிறது, இறைவன் நல்லவரா கெட்டவரா, முக்தின்னா என்ன, என்லைட்மெண்ட்னா என்ன, கர்மயோகம், kiriya யோகம், பக்தி யோகம், ஞான யோகம்னா என்ன அப்படிங்கிற தலைப்பில் பிறவாநிலை, மறுபிறவி இல்லாமல் அடுத்த பிறவி இல்லாமல் வாழ்றது எப்படின்னு நிறைய விஷயங்களை பார்க்க போகிறோம். karma ன்னா என்ன, இப்படி ஆன்மீகம் சம்பந்தமாக மட்டுமே சிந்திப்பதற்காக ஒரு வகுப்பு, மதச்சார்பில்லாத வகுப்பு, எந்த ஒரு மதத்தையும் திணிக்காமல் புரிய வைப்பதற்காக ஒரு வகுப்பு ஆன்மீகம் அப்படிங்கிற spiritual. நீங்கள் கேட்கலாம், இதெல்லாம் உனக்கு தேவையா, சுகருக்கு மூட்டு வலிக்கு பேசிட்டு போக வேண்டியதானேன்னு கேட்கலாம். அதாவது புரிஞ்சுக்கங்க, இந்த உலகத்தில் வாழும் எல்லா மனிதர்களுக்கும் ஆன்மீகம் தெரிஞ்சிருக்கணும். ஆன்மீகம்னா என்னன்னு தெரிஞ்சிருக்கணும். வகுப்பில் கலந்துக்கங்க. கலந்துக்கிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா உங்களது கருத்துக்களை சொல்லுங்க. கலந்துக்காகவே ஒரு முடிவெடுத்து எதையும் பேச வேண்டாம். ஒரு விஷயம் நான் பேசுகிறேன்னா முழுமையாக கலந்து முடிச்சதுக்கப்புறமா உங்கள் கருத்துக்களை சொல்லலாம். அது சரியாக இருந்தால் ஏற்றுக்கொள்ளப்படும். ஆன்மீகம் என்ற தலைப்பில் ஆன்லைன் வகுப்பு ஏற்பாடு செஞ்சிருக்கிறேங்க. இறைவன் நல்லவரா கெட்டவரா?
இந்த கேள்விக்கு என்ன பதில்னா, நாயகன் படத்தில் வர கமலஹாசன் சொல்கிறது தான் பதில். நாயகன் படத்தில் கமலஹாசனை பார்த்து ஒரு குழந்தை கேட்கும், நீங்கள் நல்லவரா கெட்டவரா அப்படின்னு. உடனே அவர் தெரியலையப்பா அப்படிம்பார். இது எல்லாருக்கும் வழக்கப்பட்ட ஒரு டைலாக். இதே தான் இறைவனுக்கும். இறைவன் ரொம்ப நல்லவர்னு சொன்னால் நான் ஏற்றுக்க மாட்டேங்க. ஏன்? ஏன்னா உலகில் நடக்கும் எல்லா நல்ல காரியங்களுக்கும் எல்லா கெட்ட காரியங்களுக்கும் இறைவன்தான் காரணம் என்று நான் நம்புகிறேன். முதலகிட்ட ஒரு மான் கால் மாட்டிக்கிங்க, டிவியில் டிஸ்கவரி சேனலில் காட்டுவாங்க, இல்லை ஒரு ஒரு ஷார்ட்டில் காட்டுவாங்க. நமக்கு எப்படி தெரியுமா தோணும், அந்த மான் இப்படி தப்பிச்சுக்கோ தப்பிச்சுக்கோன்னு சொல்கிற மாதிரி இருக்குங்க. நம்ம முதல்ல சாப்பிட்ருவோம், மனசு மனசு பாரமாக இருக்கும். தப்பிச்சிருச்சுன்னா ஐ அப்படின்னு சொல்கிறோமா இல்லையா? அப்போ இந்த முதலைக்கு இப்படி செய்யின்னு சொன்னது இறைவன். பூனை எலியை பார்த்தா போதும் போய் சாப்பிட்ருவோம். சிந்தியுங்கள், கடலுக்குள்ள போய் பாருங்க, ஒரு மீன் இன்னொரு மீனை சாப்பிடும். வாழ்க்கையில் அனுபவிக்க முடியாத ஒன்றை, நிறைவேற்ற முடியாத ஒன்றை அவர்கள் நமது ஜீன் வழியாக கொடுத்துட்டு வரனால நாம் என்ன பண்ணுறோம், அதை நோக்கி ஓடுறோம். இப்படி நமக்கு நமது முன்னோர்கள் மூலியமாக சில கர்மாக்கள் வரும். அடுத்தது முற்பிறவி. நமக்கு ஒரு பிறவி முற்பிறவி இருக்கும், அதன் மூலியமாக சில கர்மாக்கள் வரும், நிறைவேறாத ஆசைகள். ரெண்டு. அப்புறம் இந்த ஜென்மத்தில் நம்ம பிறந்ததிலிருந்து நாம் சில விஷயங்கள் ஆசைப்படுவோம், இதை செய்யலாம், அதை செய்யணும், இந்த ஜென்மத்தில் செய்யணும் அப்படின்னு. இப்படி மூன்று விதமான ஆசைகள், டிசையர்ஸ், கர்மாக்கள் நம்மக்கிட்ட இருக்கும். இந்த மூணையும் ஒழிச்சு கட்டி ஜீரோ, ஒன்றுமே இல்லை அப்படின்னு கொண்டு வர்றதுக்கு பேர் தான் ஜீரோ karma. இதை கொண்டு வந்துட்டோம்னா நமக்கு இந்த ஜென்மத்தில் இப்போ இறந்துட்டோம்னா மறுபிறவி கிடையாது. இல்லைன்னா மறுபடியும் மறுபடியும் பிறப்போம். ஒரு குறிப்பிட்ட ஒரு மகான் அவர் இறைவன் சம்பந்தமா, வாழ்க்கை சம்பந்தமா, மக்களை நல்வழிப்படுத்துறதுக்காக அவர் வந்து பிரச்சாரம் ஆரம்பிப்பார். ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் ஒரு குறிப்பிட்ட ஒரு மனிதர், மகான், ஞானி, ஊரில் நடக்கிற கெட்ட விஷயத்தையெல்லாம் பார்த்து பாவம் அப்பாவி மக்கள் இவ்வளோ கஷ்டப்படுறாங்களேன்னு சொல்லி வாழ்வதற்கு அப்பொழுது உள்ள சூழ்நிலையில் அப்பொழுது இருக்கும் பிரச்சனைகளை எடுத்து பேசி அதை ஒழுங்கு பண்ணுறக்காக இதுதான் வாழ்க்கை, இது இப்படி தான் இருக்கணும், இப்படி இருக்கக்கூடாது, இப்படி தான் இறைவனை நீங்கள் தொழுகணும், இல்லை நீங்கள் பிரார்த்தனை செய்யணும், இதுதான் இறைவன் சொல்லி அவருக்கு எது அந்த காலகட்டத்தில் என்ன தோணுதோ அதெல்லாம் பேசி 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 பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கும் பொழுது அவர் இறந்ததுக்கு அப்புறமா அவரை ஃபாலோ செஞ்சவங்கெல்லாம், அவர் அவரது வழிமுறைகளை கடைபிடிச்சவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு குரூப்பாக வந்து நாங்கள் வந்து இவருடைய வழிமுறையில் இருக்கிறோம், அந்த வழிமுறையில் அவர் சொன்ன வழிமுறைகளை பின்பற்றி வாழ்கிறோன்னு சொல்லும் பொழுது அது ஒரு மார்க்கமாக பல நூற்றாண்டுகளுக்கு பிறகு கோடிக்கணக்கான மக்களோடு ஒரு மார்க்கமாக இருக்கிறது.
இந்த வகுப்பு செப்டம்பர் ஒன்றாம் தேதி முதல் ஏழாம் தேதி வரை மற்றும் அக்டோபர் ஆறாம் தேதி முதல் பன்னிரண்டாம் தேதி வரை ஆன்லைன் மூலமாக நடைபெறுகிறது.
இது ஒரு ஆன்லைன் வகுப்பு, விருப்பத்தொகை வகுப்பு. விருப்பத்தொகை வகுப்புன்னா என்னென்னா குறிப்பிட்ட கட்டணம் கிடையாது. உங்களால் எவ்வளோ முடியுமோ நீங்கள் பணம் செலுத்தி நீங்கள் கலந்துக்கலாம். இந்த வகுப்பில் கலந்துக்கணும்னா ஆன்லைனில் மட்டும்தான் புக் பண்ண முடியும். ஃபோன் பண்ணி புக் பண்ண முடியாது. ஆன்லைனில் மட்டும்தான் புக் பண்ண முடியும். அனட்டாமிக் தெரப்பி டாட் ஓஆர்ஜிங்கிற வெப்சைட்டில் போய் ப்ரோக்ராம் ஃபைண்டரில் போய் spiritual அப்படின்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணிங்கன்னா அது சம்மந்தமான விஷயங்கள் இருக்கும். அதில் போய் நீங்கள் ஆன்லைனில் விருப்பத்தொகை செலுத்தி பதிவு செஞ்சீங்கன்னா அந்த லிங்க் உங்களுக்கு கிடைக்கும். ஆன்மீகம் கலந்து கொள்ளுங்கள் நண்பர்களே. ஆன்மீகம் நாம் சிந்திப்போம். இப்படிக்கு healer baskar.